அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது திருச்சி மாநகர் மாவட்டத்தில் மையப்பகுதியான சத்திரம் பேருந்து நிலையம் அருகாமையில் அடக்கமாகி இருக்கக்கூடிய ஷஹீத் இறைநேச பெருந்தகை ஹல்ரத் ஃபத்ஹுல்லா ஷா நூரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள், அவர்களை டிடி பீர் வலியுல்லா என்று அழைப்பார்கள். கவலையை போக்கக்கூடியவர்கள் என்கின்ற பெயர் காரண பெயர் பெற்ற ஹல்ரத் சையத் ஃபத்துல்லா ஷா நூரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய கூட்டு ஜியாரத் நிகழ்வு சந்தன உருஸ் நிகழ்வை தான் பார்க்க இருக்கிறோம். இவர்களை பற்றிய வாழ்வியல் வரலாறை நம்முடைய சூஃபி டிவியிலே ஏற்கனவே ஒரு காணொலியாக நாம் பதிவிட்டிருக்கிறோம். அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன், அதை பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். அவர்களுடைய கூட்டு ஜியாரத் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நாம் காணொலியாக்கி கொண்டிருக்கிறோம். அன்னவர்களுடைய தலைப்பகுதி மட்டுமே அங்கு அடக்கமாக இருக்கிறது, உடல் வேறொரு பகுதியில் அடக்கமாக இருக்கிறது என்கின்ற வரலாறுகள் இருக்கிறது. எல்லாம் செவிவழி செய்திகளாகவே மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரன் இந்த இறைநேச பெருந்தகை அன்னவர்கள், இந்த இறைநேச பெருந்தகை அன்னவர்கள் இருக்கிறார்கள். அன்னவர்களை ஜியாரத் செய்ய மக்கள் கூட்டம் கூட்டமாக மிகப்பெரிய பல ஊர்களிலிருந்து இங்கு பயணித்து வருகிறார்கள். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அன்று பார்த்தால் மிகப்பெரிய கூட்டமாக மக்கள் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் ஒவ்வொரு வார வியாழன்றும் இங்கு கந்தூரி விழா நடந்து கொண்டிருக்கிறது. வார வாரம் வியாழக்கிழமை கந்தூரி விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதி இந்த இவர்களுடைய கவலை, பெரும் கவலை கொண்டு வரக்கூடிய இரண்டு மக்களை இவர்களுடைய துவாவினை கொண்டு அந்த கவலைகள் நீங்க செய்கிறது என்கின்ற பெரும்பாலானவர்கள் சொல்வார்கள். பெரும்பாலும் இங்கு வரக்கூடிய மக்கள் சொல்வது, நாங்கள் பெரும் கவலையோடும் பிரச்சனைகளோடும் கஷ்டத்தோடும் வந்து ஜியாரத்திற்காக வந்தோம். அன்னவர்களை ஜியாரத்திற்கு பிறகு மெல்ல மெல்ல அந்த பிரச்சனைகள் கவலைகள் அனைத்தும் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை பெரும்பாலான மக்கள் இங்கு வரக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். இந்த சந்தன உருஸ் நிகழ்விலும் சிறப்பு நிகழ்ச்சியாக இசைமுரசு நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய அந்த பாடல்களை பாடக்கூடிய கென்னடி அவர்களுடைய இசை நிகழ்ச்சி இங்கு நடந்தது. அதே போல் மக்கள் திரளாக வந்திருந்தார்கள். கலந்து பங்கேற்றதற்கு பிறகு விருந்தும் நடந்தது. விருந்தும் கந்தூரியும் நடைபெற்றது என்று உங்களுக்கு ஒரு தகவலாக சொல்லிக்கொள்வோம். இவர்களுடைய வரலாறு என்பது தாதா தப்லியா ஆலம் பாதுஷா அன்னவர்களோடு இணைந்ததாகவே இருக்கிறது. கணக்கமாக இருக்கிற தாதா தப்லியா ஆலம் பாதுஷா அன்னவர்களோடு நடந்ததாக இணக்கமாக இருக்கிறது. இங்கு மக்கள் ஆண் பெண் என்று கூட்டம் கூட்டமாக இந்த பகுதிக்கு வந்து ஜியாரத் செய்துவிட்டு, இந்த கூட்டு ஜியாரத் நிகழ்வில் பங்கேற்று ஜியாரத் செய்துவிட்டு, சந்தன உருஸ் நிகழ்வில் பங்கேற்று ஜியாரத் செய்துவிட்டு அதற்கு பிறகு உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவே உணவு உண்டு சென்ற மக்களாகவே இங்கு இருக்கிறார்கள். பலரும் பல நியத்துகளோடு வந்து அந்த நியத்துகள் நிறைவேற்றதற்கு பிறகு அதற்குரிய விஷயங்களையும் இந்த பகுதியிலே வந்து செய்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இவர்கள் ஜியாரத் செய்ய வருவதற்கு நீங்கள் சத்திரம் பேருந்து நிலையம் வந்துவிட்டால், திருச்சி மாநகர் மாவட்டம் சத்திரம் பேருந்து நிலையத்தில் இறங்கி அதை நோக்கி மெயின்கார்ட் கேட் பகுதியை நோக்கி நடந்து சென்றும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜோய் ஆலுக்காஸ் என்கின்ற ஒரு நகைக்கடை இருக்குது. அதற்கு எதிர்ப்புறமாகவே இருக்கிறது. பார்த்தீர்களா தெரியும். இந்த தர்கா ஷெரீஃபிற்கு வந்து தனி பாதை, சிறிய பாதை இருக்கும். அந்த பாதை வழியாக வந்து தான் இங்கே தர்காவுக்கு நாம் ஜியாரத் செய்ய செல்ல முடியும். அதை நீங்கள் வந்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு இவங்க மிகவும் பிரபலமானவங்க அப்படிங்கிறது வந்து மக்கள் வரக்கூடியவர்களை இங்கு ஜியாரத் செய்ய வரக்கூடிய மக்களுடைய ஹாஜத்துகளை, ஹலாலான தேவைகளை அவர்களுடைய துவாவினை கொண்டு இறைவன் நிறைவேற்றி வைக்கிறான் என்கின்ற ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அவசியம் இறைநேசர்களை இந்த ஜியாரத் செய்யுங்கள். நீங்கள் இதுதான் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். மெயின் ரோட்லேயே இந்த மாதிரி தான் இருக்கும். ஹஜ்ரத் சையத் ஃபத்துல்லா ஷா நூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஷஹீத் என்பதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவர்களுடைய முழுமையான வரலாறு டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்கிறது, அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வேறொரு இறைநேச பெருந்தகையோட வாழ்வியல் வரலாறோடு உங்களை சந்திப்போம். அதே போல் உங்கள் பகுதியில் அடக்கமாக இருக்கக்கூடிய இறைநேச பெருந்தகைகளுடைய வாழ்வியல் வரலாறு போன்றவற்றை நம் சூஃபி டிவியில் இடம்பெறச் செய்ய வேண்டுமென்றால் கீழே கமெண்ட் செக்ஷனிலே சென்று உங்கள் பதிவுகளை கமெண்ட் இடுங்கள். அதே இல்லை என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நண்பரில் எங்கள் செல்ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வேறொரு இறைநேச பெருந்தகையினுடைய வாழ்வியல் வரலாற்று மற்றும் தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்தஹு.
கேட்ட பாதுகாப்பம்மா கண்ணுக்கு இமை போன்ற என கூறி மறைந்தாய் சாமி உலகம் மாந்தரே, உலகம் மாந்தரே, உலகம் மாந்தரே, உலகம் மாந்தரே, உலகம் மாந்தரே, உலகம் மாந்தரே.
லைட்டா முன்னாடி, லைட்டா முன்னாடி வா. காலி.